சோளம் வச்ச ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். காலையிலேயே சோளம் விதைக்கலான்னு முடிவு பண்ணி அஞ்சு கலப்பில் மூணு சால் உழுது போட்டு ரொட்டேட்டரில் ஒரு சால் திருப்பியாச்சு. பெரிய புட்டைங்கள்லாம் நைஸாக ஆகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் அப்பா விதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. மண் நல்லா பளபளப்பாக இருந்தால் தான் ஈஸியாக முளைச்சி வெளியில் வரும் சோளம். அப்பா ஒவ்வொரு சாலாக போயிட்டு விறப்பு முடிச்சிட்டாரு. ரொட்டேட்டரில் இன்னொரு சால் திருப்பி தண்ணீர் பாய்ச்சி ஏதுவாக காவா பாத்தி அமைச்சு மேடு பள்ளங்கள்லாம் சவனாக தட்டி விடணுங்க. பாத்தி அமைச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களாம் ஜாலியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நிலத்துல விதைச்ச சோளத்தை அழகாக எறும்புங்க சேகரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுவும் உஷாராக வரப்பு பகுதியில் சேகரிக்குது. காவா பாத்தியெல்லாம் அமைச்சாச்சு, சவங்கட்டியாச்சு. இனிமேல் தண்ணி பாய்க்க வேண்டியதாங்க. காவா பிடிச்சி விட்டு தண்ணி பாய்க்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சோளம் எட்டு நாளில் முளைச்சிருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.